இவங்க சொல்றாங்க, அந்த மையத்தெல்லாம் கேட்காது. இப்ப வலிமாரெல்லாம் முறையிடுவோம், சலாம் சொல்லுவோம், நம்முடைய தேவைகளை முறையிடுவோம், அவங்க கேட்பாங்க, அல்லாஹ்விடத்தில் நமக்கா மன்றாடி பெற்று தருவாங்க, அதனாலதான் முறையிடுறோம். இப்ப இவங்க என்ன சொல்லுவாங்க வஹாபியல், அவங்க எல்லாம் கேட்க மாட்டாங்க. ஏங்க கேட்க மாட்டாங்கிறீங்க? அதுக்கு ஒரு வசனத்தை கொண்டு வர்றது. இப்படி வசனத்தை கொண்டு வந்து கொண்டு வந்து தான் அப்பாவி இளைஞர்களை ஏமாத்துனாங்க. என்ன அது வசனம்? இன்ன கலாத்துசின் மோத்தா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் மையத்தை கேட்க வைக்க முடியாது. உண்மைதான். அந்த வசனம் இவர்களுக்கு எங்க ஆதாரமா போனுச்சு? அல்லாஹ்வோட ரசூல் கேட்க வைக்க முடியாதுன்னா அல்லாஹ் என்ன சொல்றான்? எல்லாத்தையும் செய்வான் நான் தான், மையத்தை கேட்க வைக்கிறது நான் தாங்கிறான். உண்மையும் அதுதானே. இப்ப நான் பேசுறேன், பேச வைப்பவன் இறைவன். நீங்க எல்லாம் கேட்கறீங்க, கேட்க வைப்பவன் இறைவன். இப்ப நான் உங்ககிட்ட சொல்றேன், நான் உங்களை கேட்க வைக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் கேட்க வைக்கிறான்னு அர்த்தம். நான் கேட்க வைக்கலங்கிறதுனால நீங்க எல்லாம் கேட்க மாட்டீங்கன்ற அர்த்தம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற, நீங்க கேட்க வைக்க முடியாது, நான் கேட்க வைக்கிறேன். அதுதான் தௌஹீத். இந்த உலகத்தில் எது நடந்தாலும் இறைவனால் நடத்தப்படுகிறது. உண்மையான தௌஹீத் என்னங்கிறத போதிக்கிறான் இறைவன். அந்த வசனத்துல மையத்து கேட்காதுண்டா இருக்கு, காமிக்க முடியுமா? நாம் இன்னைக்கு நம்ம சொல்றோமே மையத்து கேட்கும்னு சுன்னத்து ஜமாத்து சொல்லுதில்ல, சும்மா சொல்லல, ஆதாரத்தோடு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு மையத்தை அடக்க செஞ்சுட்டு நீங்க திரும்பி வரும்போது நடக்கிறீர்கள் அல்லவா, அப்பொழுது எழுகின்ற காலனி சப்தத்தையும் நிச்சயம் இந்த மையத்து கேட்கிறது. புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்.
والذين تدعون من دونه ما يملكون من قطمير. إن تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير.
அல்லாஹ்விற்கு என்ன வாக்குறுதி கொடுக்கிறோம்? என்ன கொடுக்கிறோம்? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். கொடுக்கிறோமா இல்லையா? கொடுக்கிறோமா இல்லையா? பிறந்ததிலிருந்து பிறக்கும் குழந்தை முதல் நாம் இறக்கும் வரை நம்முடைய நாவுகள் எதை உச்சரிக்கிறது? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். வணக்கத்துக்குரியவனே உன்னை தவிர வணங்க தகுதியானவன், வணக்க வழிபாடுகளை செலுத்த தகுதியானவன் யாரும் இல்லை உன்னை தவிர. இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் சொல்கிறோம். யா அல்லாஹ் உன்னையே வணங்குகிறோம். இய்யாக நஅபுத், யா அல்லாஹ் உன்னையே வணங்குகிறோம். வ இய்யாக நஸ்தஈன், உன்னிடத்திலே உதவிகளை தேடுகிறோம். அல்லாஹ்விற்கு கொடுக்கிறோமா இல்லையா வாக்குறுதி? தொழுகை, யா அல்லாஹ் என்னுடைய தொழுகை, குல் இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி, என்னுடைய அறுத்து பலியிடக்கூடிய வணக்க வழிபாடுகள், வ மஹ்யாய, என்னுடைய வாழ்க்கை, வ மமாத்தி, என்னுடைய மரணம், லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகில உலகத்தை படைத்து பரிபாலிப்பவனே உனக்கே. வாக்குறுதி கொடுக்கிறோமா இல்லையா? கொடுக்கிறோமா இல்லையா? இந்த வாக்குறுதியை என்னுடைய சமூகம் மீறினால், மீறுகிறதா இல்லையா? மீறுகிறதா இல்லையா? மீறுகிறதா இல்லையா? யாரிடத்திலே உதவி தேடுவது? யாரிடத்திலே தேவைகளை கேட்பது? யாரிடத்திலே நோய்க்கு நிவாரணையை தேடுவது? யாரிடத்திலே குழந்தைகளை தேடிச் செல்வது? யாரிடத்திலே? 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 அல்லாஹ் வானத்தை படைத்த, பூமியை படைத்த, சூரியனின் ஆட்சி யாருடைய கரத்திலே இருக்கிறதோ, சந்திரனின் ஆட்சி யாருடைய கரத்திலே இருக்கிறதோ, யார் நாடினால் எதுவும் நடக்குமோ, யார் நாடவில்லை என்றால் எதுவும் நடக்க முடியாதோ அந்த ரப்பிடத்திலே. ஆனால் இங்கு தேவைகள் யாரிடத்திலே கேட்கப்படுகிறது? கஷ்டங்கள் நீங்க வேண்டுமா? நாகூர் தர்காவிற்கு செல், கஷ்டங்கள் நீங்கிவிடும். நோய்கள் நீங்க வேண்டுமா? நாகூர் தர்காவிலே நேர்ச்சை செய், நோய்கள் நீங்கிவிடும். குழந்தை வேண்டுமா? கந்தூரி உருசிலே சந்திரத்தை எடுத்து பூசு, குழந்தை உனக்கு கெடுத்துவிடும். நோய்கள் நீங்கும், கஷ்டம் நீங்கும், சிரமம் நீங்கும் என்று லா இலாஹ இல்லல்லாஹ். உன்னிடத்திலே யா அல்லாஹ் உதவியை தேடுகிறோம், எல்லா உதவிகளும் உன்னிடத்திலே தேடப்படுகிறது என்று தொழுகையை நிறைவேற்றக்கூடிய ஒரு முஸ்லிம் தர்காவிலே அடங்கி இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களிடத்திலே, அவுலியாக்களிடத்திலே, அவர்கள் யாராக இருக்கலாம், நாகூரிலே அடங்கி இருக்கக்கூடிய அந்த சிறந்த மனிதராக இருக்கலாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அல்லது சாகுல் ஹமீது நாயகம் சாகுல் ஹமீது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களாக இருக்கலாம், பாதுஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களாக இருக்கலாம். எல்லோரிடத்திலும் யாரிடத்திலும் தேவைகளை கேட்டால், கஷ்டங்களுக்கு நிவாரணையை கேட்டால், நோய்க்கு நிவாரணையை கேட்டால், குழந்தை பாக்கியத்தை கேட்டால் அல்லாஹ்விற்கு மாறு செய்வதில்லையா? யா அல்லாஹ் உன்னிடத்திலே உதவியை தேடுகிறோம் என்று அல்லாஹ்விடத்திலே வாக்கு கொடுத்து அல்லாஹ்விற்கு மாறு செய்து தர்காவிற்கு சென்று அவர்களிடத்திலே தேவைகளை கேட்பதற்கு யார் அதிகாரம் கொடுத்தது? எந்த ஆலிம் அதிகாரம் கொடுத்தார்?
எந்த குர்ஆன் அதிகாரம் கொடுத்தது? எந்த ஹதீஸ் அதிகாரம் கொடுத்தது? எந்த மார்க்க அறிஞர், எந்த மதுஹப் அதற்கு அதிகாரம் கொடுத்தது? நாங்க அவங்கள்ட்ட கேட்கலையே. நாங்க யார்கிட்ட கேட்கலையா? நாங்க நல்லவங்கள்ட்ட கேட்கலையே. அவங்கள்ட்ட கேட்டா அல்லாஹ்ட்ட கொண்டு போவாங்க. அவங்கள்ட்ட கேட்டா அல்லாஹ்ட்ட கொண்டு போவாங்க. விளக்கம் என்ன? இந்த பூமியில ஒரு நீதிபதி இருக்காரு, ஜட்ஜ் இருக்காரு. ஜட்ஜிட்ட நேரடியா போக முடியுமா? போக முடியுமா? வக்கீல் மூலமா தானே போக முடியும். வக்கீல் மூலமா தானே போக முடியும். முதலமைச்சர் நேரா போய் பார்க்க முடியுமா? பிஏவை பார்க்கணும், அவரு கீழே உள்ளவரை பார்க்கணும், அவரு கீழே உள்ளவரை பார்க்கணும். அவங்கள பார்த்தா முதலமைச்சரை பார்க்க முடியும். இப்ப அல்லாஹ் நேரடியா பார்த்துட முடியுமா? அல்லாஹ்விடத்துல நேரடியா கேட்டுற முடியுமா? நல்ல விளக்கம் தானே? அம்மா இல்ல, முதலமைச்சரையே பார்க்க முடியாது நேரா போய். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு பெரிய அரசர், அவனை போய் நேரா பார்க்க முடியுமா? முதலமைச்சர் சொல்லணுயா, நான் முதலமைச்சர் சொல்லணும், என்ன நேரா வந்து பார்க்க முடியாதுன்னு சொல்லி. அல்லாஹ் என்ன சொல்றான் குர்ஆன்ல? وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ. நபியே, எம்முடைய அடியார்கள் என்னை பற்றி உம்மிடத்திலே கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள். என்ன சொல்லுங்கள்? இன்னி கரீபுன், நான் அவர்களுக்கு நெருக்கத்திலே அருகாமையிலே இருக்கிறேன். உஜீபு தஅவத தாஇ இதா தஆன். யார் என்னை அழைத்தாலும், எப்படிப்பட்டவர் என்னை அழைத்தாலும் அவர்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். குர்ஆன் சொல்லுகின்றது. அல்லாஹ் சொன்னானா, என்று நீங்க வர்றதுக்கு நேரடியா வர முடியாது, போங்க நாகூர் தர்காவுக்கு போ, அஜ்மீர் தர்காவுக்கு போ, பொட்டல்புதூர் தர்காவுக்கு போ, அங்க போய் அவங்கள்ட்ட கேளு, அவங்க கிட்ட கேட்பாங்க, நான் அவங்கள்ட்ட கொடுப்பேன், அவங்க உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. எந்த இடத்துல யாரை வைக்கிறீர்கள்? அல்லாஹ்வை என்ன நினைத்துக் கொண்டீர்கள்? அல்லாஹ்வுடைய கருணையை என்ன புரிந்திருக்கிறீர்கள்? அல்லாஹ்வுடைய அருளை என்ன விளக்கி வைத்திருக்கிறீர்கள்? குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ. இந்த விளக்கம் என்ன? பாவிகள் நம்மெல்லாம் யாரு? நம்மெல்லாம் யாரா? பாவிகள். பாவிகள்னா அல்லாஹ்ட்ட போய் நிக்க முடியுமா? பாவம் செஞ்சுட்டோம், குற்றம் செஞ்சுட்டோம், நல்லவங்கள்ட்ட போனா நம்மகிட்ட நமக்காக பாவம் மன்னிப்பு தேடுவாங்க, அப்படித்தானே? அல்லாஹ் சொல்றான், வரம்பு மீறி பாவம் செய்த என் அடிமைகளே. யார் அடிமைங்களா? யார் அடிமைங்களா? வரம்பு மீறி பாவம் செஞ்சிட்டீங்களே, பரவாயில்லை, ஏன் அடிமைகள் தான் நீங்க. லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலே, அன்பிலே, அருளிலே நீங்கள் நம்பிக்கை இழக்காதீர்கள். யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ. என்னிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டால், யார்ட்ட அல்லாஹ் பேசலாம்? இங்க யார்ட்ட பேசலாம்? அவுலியாக்கள்கிட்ட மட்டும் பேசல, நல்லவங்கள்ட்ட மட்டும் பேசல, பாவம் செஞ்சு கைமீறி பாவம் செஞ்சிருப்பாங்களே அவங்கள்ட்ட பேசுறான். மன்னிப்பு கேட்டு எங்கிட்ட மன்னிப்பு கேட்டா, திருந்தி வந்து எங்கிட்ட மன்னிப்பு கேட்டா உன்னுடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறேன். அப்புறம் எதுக்குங்க அல்லாஹ்வுடைய இறைநேசர்கள்? ஆம், அவர்கள் இறைநேசர்கள் தான், அவர்கள் வலிமார்கள் தான், அவர்கள் நல்லவர்கள் தான். அவர்களுடைய பணியை அவர்கள் முடித்துவிட்டு இறந்து விட்டார்கள். அல்லாஹ் கூறுகிறான், இறந்து விட்டார்கள் அவர்கள். அவர்களுக்கும் இந்த பூமிக்கும் இடையிலே திரை இருக்கிறது. என்ன மொழியில கேட்டாலும், எங்க இருந்து கேட்டாலும், எப்படி அழைச்சாலும் அவுலியா பதில் கொடுப்பார்னா, அவுலியாவை நீங்க எங்க வச்சிருக்கீங்க? அவுலியாவை என்ன நினைக்கிறீங்க? அல்லாஹ்வுடைய இடத்துக்கு கொண்டு போக நினைக்கிறீங்களா? லா இலாஹ இல்லல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, இதுவெல்லாம் அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடிய செயல். என்று பார்க்கிறோம். தர்காக்களிலே நடக்கக்கூடிய அனாச்சாரங்கள், நல்லவர்கள் அடங்கி இருக்கக்கூடிய இடங்களிலே நடக்கக்கூடிய அனாச்சாரங்களை பார்க்கிறோம். அங்கு சென்று சுஜூது செய்கிறார்கள், அங்கே சென்று அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், அங்கே குத்துவிளக்கேற்றி வைக்கிறார்கள், அங்கே எண்ணெய் ஊற்றுகிறார்கள், அங்கே தவாஃப் வருகிறார்கள், அங்கே வைத்திருக்கக்கூடிய கம்பிலே முட்டி மோதுகிறார்கள், அங்கே பூட்டு போடுகிறார்கள். எப்படி மாற்று மதத்தார்கள் கயிறுகளை எடுத்துக்கொண்டு மரங்களிலே தொங்க விடுவார்களோ அது போன்று பூட்டுகளை எடுத்து அந்த ஜெண்டாவிலே தொங்க விட்டிருக்கிறார்கள். அங்கே சந்தனக்கூடு, அங்கே கந்தூரி, அதற்காக லட்சங்கள் கோடிகள் செலவு. அல்லாஹ் சொல்லி இருக்கின்றானா? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்களா இப்படி செய்யுங்கள் என்று? என்னுடைய கபரை இப்படி செய்யுங்கள் என்று சொன்னார்களா? என்னுடைய கபருக்கு கந்திரி எடுங்கள், உருஸ் எடுங்கள், யார் நல்லவர் இருந்தாலும் அவருடைய கபரை கட்டிடம் கட்டி உருஸ் கந்திரி என எல்லா விஷயங்களையும் விழாக்களையும் எடுங்கள். இங்க ஹதீஸ் இருக்கா? அப்படி என்றால் யார் உங்களுக்கு மார்க்கத்துடைய அதிபதி? உங்க ஊருடைய ஆலிம் சாக்களா? இந்த கொள்கையை சொல்லக்கூடியவர்களா உங்களுக்கு அல்லாஹ் அல்லது படைத்த அல்லாஹ் இறைவனா? அவன் கூறியிருந்தால், முஸ்லிமாக இருந்தால் செய்வோம். அவன் கூறவில்லை என்றால் எவ்வளவு கோடி நன்மைகளை தந்தாலும் தேவையில்லை. அதுதான் முஸ்லிமுடைய அழகு, அதுதான் islam காட்டக்கூடிய அம்சம். இந்த வாக்குறுதிக்கு, அல்லாஹ்விற்கு கொடுக்கக்கூடிய இந்த வாக்குறுதியை எம்முடைய சமூகம் மறந்தால், அல்லாஹ்விற்கு இணை வைத்தால், எந்த ஒரு சமூகத்தையும் அல்லாஹ் மாற்றுவதில்லை அவர்கள் அவர்களை மாற்றாதவரை. லா இலாஹ இல்லல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த ஊரில் நான் கேள்விப்படுகிறேன், எனக்கு பிறகு வரக்கூடிய சிறந்த மார்க்கறிஞரான ஷேக் சம்சுதீன் காசிமி அவர்கள் உங்களுக்கு விளக்கமாக சொல்லுவார்கள். இந்த ஊரிலே தர்கா வழிபாடுகள் தலைவிரித்தாடுகிறது, அனாச்சாரங்கள் கந்தூரி.
உருசுகள் என்று தலைவிரித்து இந்த ஊரிலே ஆட்டம் எடுத்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஊர் பக்கத்து ஊர் என்று இந்த அனாச்சாரங்கள் குர்ஆன் ஹதீஸிலே கடுகளவும் அனுமதி இல்லாத அனாச்சாரங்கள். இதை விட்டு நம்முடைய சமூகம் நீங்கி இந்த சமூகத்தின் தன் நிலையை மாற்றி குர்ஆன் ஹதீஸ் மார்க்க அறிஞர்களுடைய விளக்கம், சஹாபாக்களுடைய விளக்கம் என்று இந்த சமூகம் இதன் பக்கம் திரும்பி வரவில்லை என்றால் இந்த அனாச்சாரங்களை விட்டு இந்த அனாச்சாரத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தண்டிக்க நாடினால் இதிலே கலந்து கொள்ளாமல் இந்த ஊரிலே இருக்கக்கூடியவர்களுக்கும் அல்லாஹ் ஒட்டுமொத்தமாக தண்டனையை கொடுத்து விடுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரக்கம் காட்டுவானாக. குன்தும் கைர உம்மத்தின் உக்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர் வ து'மினூன பில்லாஹ். அல்லாஹ் உங்களை சிறந்த சமூகமாக ஆக்கி இருக்கிறான். ஏன்? நன்மையை ஏவுகிறீர்கள், தீமையை தடுக்கிறீர்கள், அல்லாஹ்வை முழுமையான ஈமான் நம்பிக்கை கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை மாற்றுவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சுத்தப்படுத்துவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பானாக.